Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1 உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு 1.20 தான் பார்க்க போகிறோம். ஸ்டாண்டர்ட் 10th கணக்கு பாடத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1 உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு 1.20 தான் பார்க்க போகிறோம். இது வந்து பேஜ் நம்பர் 28 இருக்குது. ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். F of x is equal to square root of 2x square minus 5x plus 3. இதை வந்து இரு சார்புகளின் சேர்ப்பாக குறிக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது வந்து எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த f of எக்ஸை வந்து f1 of x, f2 of எக்ஸ்ன்னு சொல்லிட்டு எழுத போகிறோம். f1 of x, f2 of எக்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம தனித்தனியாக எழுத போகிறோம். அதே f1 of எக்ஸ்ன்னு சொல்லிட்டு எழுதும்போது உள்ளுக்க உள்ள இந்த ரூட்டுக்குள்ளே உள்ளதை நம்ம வந்து எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க போகிறோம். இது எல்லாத்தையுமே is equal to X அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க போகிறோம். 2x square minus 5x plus 3 is equal to x அப்படின்னு சொல்லிட்டு கன்சிடர் பண்ண போகிறோம். அப்போ எப்படி எழுதலாம்? f1 of எக்ஸை வந்து ஸ்கொயர் ரூட் ஆஃப் இது எல்லாமே எக்ஸ். இப்போ ஸ்கொயர் ரூட் ஆஃப் எக்ஸ்ன்னு சொல்லிட்டு எடுக்கிறோம். f2 of எக்ஸை வந்து எப்படி எடுக்க போகிறோம்னா, இந்த உள்ளுக்கு உள்ள வேல்யூ, இந்த x value x is equal டுன்னு எழுதி எடுத்துருக்கோம்ல, ஸோ அதை தான் வந்து என்ன எடுக்க போகிறோம்னா f2 of எக்ஸ்னு எடுக்க போகிறோம். இது வந்து நம்மளாக எடுக்கக்கூடியது என்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாக எடுத்திருக்கோம். சரியா? f2 of x is equal to இந்த எக்ஸுக்குள்ளது 2x square minus 5x plus 3 என்க, இதான் என்கன்னு சொல்லிட்டு எழுதியிருக்கோம். ஓகே, இப்போ வந்து f of x is equal to என்ன? Square root of 2x square minus 5x plus 3 இது. ஓகே, இப்போ வந்து 2x squared minus 5x plus 3 வந்து என்ன? f2 of x அப்படி தானே? அப்போ இது இருக்கக்கூடிய இடத்துல f2 of x போடலாமா? அப்போ டைரெக்டாக நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் ஸ்கொயர் ரூட் ஆஃப் இது இருக்கக்கூடிய இடத்துல f2 of எக்ஸ்ன்னு எழுதிக்கோங்க. ஏன்னா இது is equal to f2 of x. அப்போ அதனால் இதில் வந்து ஸ்கொயர் ரூட் போட்டு இது இருக்கக்கூடிய இடத்துல f2 of x போட்டிருக்கோம். ஓகே, இப்போ இதை வந்து நீங்கள் ரூட் எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல என்ன இருக்குது? f2 of x இருக்கா? எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல f2 of x இருக்குது, சரி தானே? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா f1 of x is equal to என்ன? Root x. நமக்கு இங்கே எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல f2 of x இருக்குது. ஸோ அப்போ இந்த பேசிஸில் நம்ம எழுதும்போது எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இந்த இடத்துலையும் நம்ம f2 of x போடணும்.
புரியுதா? ஸோ இப்போ f1 போட்டுக்கோங்க. இந்த எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இந்த f2 of X போட்டுக்கோங்க. சரி, அப்போ என்ன கிடைக்கும்? F1 of f2 of எக்ஸ்ன்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ இப்போ எப்படி எழுதலாம்? f1 f2 of x அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். ஸோ இப்போ f of x is equal to f1 f2 of x. So அப்போ இது வந்து இரண்டு சார்புகளின் சேர்ப்பா. இப்போ வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து எழுதியாச்சு. இதான் வந்து ஆன்சர். ஓகே.